Hi hello guys, welcome back to உங்களின் archu yoshwa channel. நாங்கள் வந்துட்டு கிறிஸ்மஸ் திருவிழா கொண்டாடுறதுக்காக எங்களோட சர்ச்சுக்கு கிளம்பி போயிட்டோம். காலையிலே வந்துட்டு நியூ ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எட்டு டு பத்து சர்ச் டைம் அப்படின்னு சொல்லவும் நாங்கள் வந்துட்டு போயிட்டோம். சீக்கிரமே போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா யாரையுமே காணோம். அதுக்கப்புறம் தான் போக போக தான் லேட்டாக எல்லாருமே வர ஆரம்பித்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பா எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே உள்ள கிட்ஸு சண்டே கிளாஸு குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு ஏசப்பா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் நல்லா வந்து நாங்கள் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ட்ராமாவுமே பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ராமா வந்துட்டு வீடியோவில் இருக்கும் பாருங்கள். ஆனால் அந்த ட்ராமா வந்து ஃபுல்லாகவே ஏசப்பா வந்து எப்படி பிறந்தாங்க, ஏசப்பாவோட கருத்து ஃபுல்லாக நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா அவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. அதையும் நாங்கள் நல்லா பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு லாஸ்ட்டில் டான்ஸ் எல்லாமே பார்த்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்மளோட கிறிஸ்மஸ் தாத்தா இருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேர். எப்போவுமே வந்துட்டு எங்கள் சர்ச்சில் ரெண்டு தாத்தா போட்டிருப்பாங்க வேஷம். அந்த ரெண்டு தாத்தாவும் வந்து டான்ஸ் ஆடினாங்க கிறிஸ்மஸ் தாத்தா. அவங்களையும் வந்துட்டு நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தோம். கிறிஸ்மஸ் தாத்தா ஆடையில் வந்துட்டு எல்லா குழந்தைங்களுமே நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக அந்த அவங்கள வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட டான்ஸையும் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு கேக்கு கொடுத்தாங்க. கேக்கு கிடையாது, போன இயர் தான் கேக்கு கொடுத்தாங்க. இந்த தடவை வந்துட்டு கேசரி கொடுத்தாங்க. போன தடவை வந்துட்டு எப்போவுமே வந்து சர்ச்சில் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்வீட் கொடுப்பாங்க. போன டைம் வந்துட்டு கேக்கு கொடுத்தாங்க, அந்த டைம் வந்து கேசரி கொடுத்தாங்க. அதையும் கூட நாங்கள் வாங்கி சாப்பிடலை, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓவர் பசி வேறு. காலையில் சீக்கிரமே கிளம்பி போயிட்டோமா, அதனால் எதுவுமே நாங்கள் சாப்பிட கிடையாது. சரின்னு சொல்லிட்டு பச்சை தண்ணி கூட நாங்கள் குடிக்காம தான் போனோம் சர்ச்சுக்கு. போய் பார்த்துட்டு பசியாகவும் நாங்கள் அதை கூட சாப்பிடலை. சரி வீட்டில் போய் பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வர வழியில் எங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, ஏல நம்ம நாலூர் போய் காய் ஒன்றுமே இல்லை, காய் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நாலூருக்கு போனோம். நாலூருக்கு போகிற வழியிலேயே வந்துட்டு ஒரு கரும்பு தோட்டம் இருந்துச்சு. அந்த கரும்பு தோட்டம் வந்துட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த கரும்பு தோட்டத்தில் போயிட்டு நாங்கள் ஒரு சில ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது விளைஞ்சிருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ பொங்கல் வேறு வருது, அதனால் வந்து கரும்பு நிறையா விளைஞ்சிருந்துச்சு. அதையும் நல்லா பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு, ஏன்னா எங்கள் ஊர் சைடு அம்மா ஊர் சைடெலாம் வந்து கரும்புலாம் வந்து அது அதிர்ச்சியமாக பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா பார்க்காத வித மாதிரி பார்ப்பாங்க. அது மாதிரி தான் எனக்கும் தோணி நானும் பார்த்து நான் வந்து அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, என்ன இதெல்லாம் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு. எனக்கு வந்து அது வந்து எப்படின்னா எனக்கு அதை பார்க்கல கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் அந்த மாதிரி இருக்காதே, இங்கே எப்படி விளைஞ்சிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அது டெல்டா மாவட்டம்னால இங்கே இருக்குது, எங்கள் ஊர் சைடு இது இல்லைல்ல, அதனால் நான் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதையும் அந்த வீடியோவையும் எடுத்து நாங்கள் போட்டுட்டு போட்டிருக்கோம் பாருங்கள், வீடியோவில் வரும். இப்போ கரும்பு தோட்டத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் காய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவை இறக்கி விட்டுட்டேன் கீழே. பாப்பாவை இறக்கி விட்டோன்னா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபுல்லாக ரவுண்டிங் தான், வீட்டு வீடு ஃபுல்லாகவே ரவுண்டிங். இங்கே போகவும் அங்கே வரவும் இப்படியே இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ கூட எடுக்க முடியலை. எங்கள் அம்மா காஸ்டியூம்ஸ் எல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி வீடியோ நம்ம ஃபோட்டோ எடுத்து எங்கள் அம்மாவுக்கு என் தங்கச்சிக்கு என் தம்பிக்கெல்லாம் அனுப்புவோம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க போகிறேன். அவள் கொஞ்சம் கூட கோஆப்ரேட்டிவ் பண்ணவே இல்லை.
சிக்கன் பிரியாணிக்கு பீஸ் பீஸாக நறுக்கி போட்டிருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு அவளையும் கொஞ்சம் லைட் லைட்டாக அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சமைக்க போயிட்டேன்.
மட்டன் கிரேவி
இப்போ நம்மளோட சமையல் வீடியோவை பார்க்கலாம் வாங்க, ஃபுல்லாக பாருங்கள்.
தேவையான அளவு உப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.
பிரியாணி வந்து இதான் செய்ய போகிறேன்.
நம்ம வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து காமெடி காமெடி சம்மந்தமாக தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லாங் வீடியோலாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சமைக்கலாம். இப்போ பிரியாணி தான் நான் செய்யணும். என் வீட்டுக்காரவங்க சொல்லியிருந்தாங்க, பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, பிரியாணி செய்யல அப்படி சொல்லவும் பிரியாணி தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு நான் வந்துட்டு அரிஞ்சு வச்சுட்டேன். அரிஞ்சு வச்சு இப்போ நான் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க செய்யலாம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்கள் ஃபேமிலிக்கு தக்கன தான் வந்து எடுத்திருந்தோம். இப்போ அரை கிலோ சிக்கன் அரை கிலோ மட்டன் தான் எடுத்திருந்தோம். அரை கிலோ சிக்கன் வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு நான் கடையிலே வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பிரியாணி ஷேப்பில் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அரை கிலோ மட்டன் வந்துட்டு அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து கிரேவி பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ வந்துட்டு நம்ம நான் வந்து எங்கள் நான் எப்படி வைக்கிற ஸ்டைலில், அதாவது எங்கள் ஊர் சைடில் அப்படி தான் நான் வைப்பேன். எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்தது இது. எங்கள் அப்பா வந்து சமையல் மாஸ்டர். எனக்கு எங்கள் அப்பா இருக்கையிலே நிறையா சொல்லிக் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி பிரியாணி செய்கிறதெல்லாம். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் செய்வாங்க பிரியாணி. அதனால வந்துட்டு அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் இது. இப்போ வந்துட்டு இந்த பிரியாணி செய்கிற நேரம்லாம் எங்கள் அப்பாவோட ஃபீல் வந்துடும் எனக்கு. இப்போ இல்லை, அதெல்லாம் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது அரைச்சி வச்சுருந்தேன், அது சேர்த்துக்கிட்டாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு வந்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்துட்டு அரிசி எவ்வளோக்கு போடுறோமோ அவ்வளோக்கு தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு டம்ளர் அரிசி போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெண்டு டம்ளர் அரிசி போட்டோம் அப்படின்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுக்கு கூடவோ குறைவோ ஊற்றிடக்கூடாது. அப்படி ஊற்றினோம் அப்படின்னா கம்மியாக ஊற்றினா வந்து அடி பிடிக்கும். கூட உடு கூட ஊற்றுனோம்னா குழஞ்சி போயிடும். சாப்பாடு வந்து ரொம்ப கைக்கு ஒட்டுற மாதிரி வந்துடும். பருக்க நல்லா அள நல்லா வராது. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பிரியாணி செய்ய போகிறீங்க அப்படின்னா சீரக சம்பா அரிசியில் பண்ணுங்கள், பாஸ்மதி அரிசியில் செய்யாதீங்க. ஏன்னா சீரக சம்பா அரிசியில் செய்யல தான் உங்களுக்கு அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாஸ்மதி அரிசி வந்து நீள நீளமாக இருக்கும், அது கொஞ்சம் நல்லா தெரியாது, குழஞ்சும் போயிடும். இது வந்துட்டு நமக்கு அப்படி இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் நாங்கள் சாப்பிடையில காட்டியிருப்பேன் பாருங்கள் வீடியோ. பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்துட்டு அதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பார்த்துட்டு. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ செய்யலை வந்துட்டு இந்த மாதிரி பிரியாணி செய்யலை நான் திருத்திப்பேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிடலாம். பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஓப்பன் பண்ணி. நான் வந்துட்டு ஏதாவது வெயிட்டு வந்து மேலே வச்சுருவேன், அதாவது தம்மில் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஏன்னா அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து நமக்கு நல்லா வரும் போல்.
சூப்பராக இருக்குல்ல.
ம் விட்டுரு, போதும் போதும் போதும்.
ஆறுன பிறகு நல்லா இருக்கும். இந்த வையன்
அவ செஞ்சு கொடுத்தாங்களா?
இந்த இருக்குல்ல, எப்படி இந்த இருக்குல்ல, இந்த இருக்கு, இங்கே இருக்கு
பொழு பொழுன்னு வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வரும்.
எங்க?
நான் வந்துட்டு அதுக்காக அந்த உலத்தை எங்கள் வீட்டில் இருந்த உலக்கையை தூக்கி மேலே வச்சுட்டேன்.
இந்த அதான் இருக்கு. இது யார் செஞ்சு கொடுத்தா போதும்.
வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணாமே இருந்து அதுக்கப்புறம் தான் ஓப்பன்
பிள்ளைக்கு பிறந்த நாளாம்.
என்னைக்கு என்ன போதுல சாப்பிட்டு வைக்கிறேன்.
பண்ணோம், லேட்டாக தான் ஓப்பன் பண்ணோம்.
செஞ்சு கொடுத்தா பாரு, அப்படி இருந்துச்சு சாப்பாடு. இது என்ன சேஃபா இருக்கேண்ணா.
இப்போ பாருங்கள் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
பொடிதானா?
இப்படி தான் எங்களுக்கு வந்து ஃபைனலாக பிரியாணி வந்திருக்குது.
ஆமா.
ஓகே கைஸ், எங்களுக்கு வந்துட்டு கிறிஸ்மஸ் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோ வாரேன் உங்களுக்கு.
இப்போ வந்துட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து என் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நான் செஞ்ச பிரியாணி, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.